ரொம்பவே டேஸ்டியான கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த கருவாட்டு குழம்பு தொக்குன்னு சொல்லலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து ஒரு சில காய்கறி நம்ம சேர்க்க போகிறோம். இதுக்கு சால மீன் கருவாடு தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கடுகு வெந்தயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலையும் இது கூடவே போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல, அதில் என்னென்ன காயெல்லாம் போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கருவாடை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி பழம், ஒரு ரெண்டு சின்ன கத்திரிக்காய், அப்புறமா ஒரு மூணு பீன்ஸு, ஒரு முருங்கைக்காய், அப்புறமா இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கும் போடணும். இதெல்லாம் வந்து எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும் பாருங்கள். இப்போ இதெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு வதக்கி விட்டுடலாம். ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, கொஞ்சம் பாதி அளவு வதங்கினா போதும். இதிலே நம்ம உப்பு போட்டு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இப்போ வீட்டு குழம்புத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. இப்போ வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம் மூணையும் தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் தேங்காய் போடாமல் கூட வைக்கலாம். கொஞ்சம் குழம்பு அதிகமாக வேணும்னா தேங்காய் போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி ஊற்றிக்கலாம். அப்புறமா வந்து ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புளி வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. இப்போ உப்புலாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு வெ காயெல்லாம் வெந்த பிறகு சிம்மில் வச்சு இறக்குனிங்கன்னா சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி.